அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி வெள்ளியன்று காலையில் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். வருகிற ஆடி வெள்ளியில் எந்த மந்திரத்தை சொன்னால் அம்மனின் மனம் குளிரும் என்றுதான் பார்க்க போகிறோம். சொல்லவே வேண்டாம், அம்பாள் பக்தர்களுக்கு இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமையும். வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பெண்களும் சக்தி தேவிக்கு இணையானவள்தான். காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு முடிந்தவர்கள் மஞ்சள் புடவை உடுத்துங்கள், முடியாதவர்கள் மஞ்சள் நிற சுடிதார் போட்டுக்கொள்ளுங்கள். வாசல் கூட்டி கோலம் போட்டு நிலைவாசலில் மா இலை தோரணம் வேப்ப இலை தோரணத்தை கட்டி அம்பாளை வீட்டிற்குள் வர வைக்கவும். உங்களுக்கு ஆடி வெள்ளி அற்புதமான வெள்ளியாக அமையும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே அம்மனை நம் வசப்படுத்தி கொள்ள அம்மன் ஒவ்வொரு நொடியும் நம்முடனே நம் வீட்டிற்குள்ளேயே இருக்க வேண்டும் என்றால் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு எந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்றுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வீட்டில்தான் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணுமா என்ற கட்டாயம் கிடையாது. கோவிலுக்கு சென்றும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த ஆடி மாதம் முழுவதுமே அம்பாளை நினைத்து மனதிற்குள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் ஒவ்வொரு நொடியும் அம்பாள் உங்கள் பக்கம் நெருங்கி கொண்டே வருவாள். அந்த சக்தி தேவியின் சக்தி அனைத்தும் உங்களுக்குள் வந்துவிடும். எப்போது நேரம் கிடைக்கிறதோ தோணும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு அம்பாளின் அருளை பெற்றுத்தரப்போகும் சக்தி வாய்ந்த அந்த மகா மந்திரம் என்ன? ஆடி மாதம் Amman manthiram. ஓம் சக்தி மகா சக்தி, ஓம் சக்தி சிவசக்தி, ஓம் சக்தி சர்வ சக்தி ஓம். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்தும் தெரிஞ்சுக்கோங்க. சகல விதமான சக்திகளும் உங்களுடைய உடம்பிற்குள் நுழைய, உங்கள் உடம்பை பிடித்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் கண் திருஷ்டியும் கெட்ட சக்தியும் விலக சக்தி வாய்ந்த இந்த இரண்டே வரி மந்திரங்கள் போதும். இதை மனப்பாடம் செய்வதில் ஏதும் கஷ்டம் கிடையாது. இத்தனை முறைதான் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்ற கட்டாயமும் கிடையாது. எத்தனை முறை வேண்டுமென்றாலும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லி அம்பாளுக்கு பிடித்த பிரசாதத்தையுமே செய்து வையுங்கள். காய் சாதம் அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காய்கறிகள் எல்லாம் போட்டு வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம். காய்கறிகள் எல்லாம் போட்டு வெஜிடபிள் சாம்பார் சாதம் செய்து அம்பாளுக்கு படையுங்கள். எலுமிச்சை பழ சாதம், துள்ளு மாவு, கூழ் இவை எல்லாமே அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமானது. உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பிரசாதத்தை இதிலிருந்து செய்து வைத்து ஆடி வெள்ளி என்று வழிபாடு செய்யுங்கள். உங்களால் முடிந்த அன்னதானத்தை இயலாதவர்களுக்கு செய்யுங்கள். அந்த அம்மன் உங்களுடனேயே இருந்து உங்களுடைய குடும்பத்தை காத்து ரட்சிப்பாள். நாளை காலை கண் விழித்து நிலைவாசல் கதவை திறக்கும் போதே இந்த மந்திரத்தை வாய் திறக்க சொல்லலாம், தவறே கிடையாது. நாலு பேர் காதில் விழுந்து விடுமோ என்ற சங்கடம் இல்லாமல் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் நிலைவாசல் கதவை திறந்தவுடன் அந்த அம்பாள் தரிசனம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்ற உறுதியுடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.